எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என் பங்காளி வடிவேலுடைய த நிர்வாகி முருகே முருகன் முருகேசனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. நாங்கள் மூணு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம், அழுதுட்டாப்புல. ஏடா பங்காளிக்கு ஏதோ பிரச்சனைனா அவர் வீட்டில் ஒருத்தன் தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு ராவடி பண்ணிட்டாப்புல. இன்னொன்று சரி வண்டி எடுறான்னா அவன் தான் ஓட்டினான், இவன் பின்னாடி ஒரு வண்டியில் வந்தான். அவன் போய் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு நான் கேட்குறேன். அப்போ நாங்கள் தினம் கராத்தே அரை கிலோ அரை கிலோ மாட்டுக்கறி, அப்போ எப்படி இருப்போம்னு பார்த்துக்கிறேங்க. அப்போ அவன் வந்து நான் ரோட்டில் போகிற வரெல்லாம் கேட்குறேன், இவனாடா இவனா இவனா அப்படின்னு. இல்லை பங்காளி. ஆனால் அவன் அங்கிருந்து பார்த்துட்டே இருந்திருக்கான், யாரோ நம்மளை கேட்குறான்ட்டு. கடைசி அவன் வந்து அவனே வந்து யாரை தேடுறீங்க அங்கிருந்து பங்காளி இவன் தான் பங்காளி. நான் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. அடினா மாட்டடி அடி அடிக்கிறோம். இவன் என் தம்பி சொல்றான், நான் இந்த நாங்கள் ரெண்டு பேரும் இவன் வந்து சொல்றான், தேவா டேய் போடா கொன்றுவாங்கடா, டேய் அடிச்சு கொன்றுவாப்புலடா போடா அப்படின்னு. ஏங்க நான் ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டேங்க, என்னை எப்படிங்க? அதைத்தான் அவர் திரைப்படத்தில் என் பங்காளி வடிவேல் வச்சது, என்னை என்னங்க போச்சுடுறீங்க அப்படின்னு வச்சு அடிச்சா அப்புறம் வந்து சுற்றி மாடி இடையில எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அவ்வளவு சேட்டையை பண்ணிட்டு இருந்திருக்காப்புல இந்த ஆள். அந்த தெருவே நமக்கு அந்த ஆதரவு. அப்புறம் அடிச்சு போட்டு அண்ணன் விடுங்கன்னு செத்துட்டு போறான்னு இவன் சின்ன வந்து கூப்பிட்டு, சரி வண்டியில இறங்கடா ரெண்டு பேரும் என்னை ஏற்றி கூட்டி போகும்போது ஏங்க என்ன இந்த அடி அடிச்சுட்டு ஒண்ணுமே கண்டுக்காம போறீங்க, ஏதாவது ஒரு ஒரு ஆஃபுக்காக காசு கொடுத்துட்டு போங்க. அப்படி சி இவன் ரொம்ப சில்லறா பையலா இருந்திருக்காங்க, இவனை தான் திட்டி ஒரு ஐநூறு காசு கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அவருக்கு ஒரு அறையை விட்டேன். இந்த சல்லி பயலோட சேர்ந்து நீ தண்ணியை போட்டதுனால தான் அவன் செலவு பண்றான். அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் பல கதைகள் இருக்கு. வெளியில ரெண்டு பேரும் வந்தோம்னா இப்படி பார்த்தா அவன் யாரும் எங்களை பாத்திரக்கூடாது. என்ன அப்படி என்ன பாக்குற அப்படின்னு தெரிஞ்சவனா இருந்தா என்ன, அண்ணன் சும்மா நீங்க தானேன்னு பார்த்தோம்னா அவன் வேற ஆளுங்க என்ன பார்க்க கூடாதான்னா அதோட சரிதான். ஐயோ இப்ப நினைச்சு பார்த்தாலே கேவலமா இருக்கு, நம்ம தானடா அப்படிலாம் நடந்துட்டோம். அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் நாங்க ரெண்டு பேரும். அப்படி அன்புலையும் சரி வம்புலையும் சரி அடிதடியிலையும் சரி கோபத்திலையும் சரி எல்லாத்துலையும் பாசத்திலையும் எல்லாத்துலையும் பங்கெடுத்துக்கிட்டு இருந்த தம்பி இன்னைக்கு இல்லை. அதை நினைக்கவே முடியல என்னால.